அஹ்மதுல்லாஹ தஆலா அவ்வலம் முத்தவாலியன் கமா அமர் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி அஃதலில் பஷர் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அல்-முஅ்தபர். قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد: لقد كان في يوسف وإخوته آيات للسائلين. وقال نبينا صلى الله عليه وسلم: خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم. صدق الله العلي العليم وصدق رسوله النبي الكريم. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் பேரருளாளன் அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். இருட்டறை விதறிவிடும் இனத்தவர்க்கு இனிய இஸ்லாத்தின் பெருவிளக்கை பிரித்தவராம், பேரின்ப பெட்டகமாம், நற்குணத்தின் நாயகமாம், சற்குணத்தின் தாயகமாம், மக்கத்து ரோஜாவாம், மதினத்து ராஜாவாம் எங்கள் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை நெறிமுறைகளை வலுவாக நழுவாத பின்பற்றி நடந்த சஹாபா தூதர்களின் மீதும், உலகம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற இறைநேச செல்வர்கள், இஸ்லாமிய நண்பர்கள், புண்ணியம் பூத்து குலுங்குகின்ற வரலாற்று ஆய்வரங்க அரங்கத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அளவற்ற அருளாளன் அல்லாஹ்வின் அன்பும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாது நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்து எனது இந்த நடுவர் உரையை துவங்குகிறேன். சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய எனக்கு 30 ஆண்டுகள் தர்சிலே 30வது ஆண்டை நான் தொட்டுக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் நான் சிறுவனாக முதல் ஜும்ரா ஓதக்கூடிய காலகட்டத்திலிருந்து எங்களுக்கு முன்னோடியாக பார்த்து வளர்ந்த அந்த மாமேதைகள் இந்த அரங்கிலே நமது ஜாமியாவினுடைய முதல்வர் ஹஜ்ரத் கிப்லா அவர்கள், துணை முதல்வர் உள்ளிட்ட பெருந்தகைகள் எல்லாம் இருக்கிற போது அவர்களுக்கு முன்னாலே ஒருபோதும் இவ்வளவு ஆண்டுகள் நாம் இந்த தரிசு பணியிலே இருந்திருக்கிறோம் என்ற நினைப்பு வருவதில்லை.
ஏதோ இப்பொழுதுதான் இந்த பணியில் சேர்ந்ததை போன்றும் நாமும் 30 ஆண்டுகளை ஒரு கால் நூற்றாண்டை கடந்து இந்த சேவையிலே பயணித்திருக்கிறோம் என்று நினைக்கிற போது அவர்களுடைய சேவைகளுக்கு முன்னால் 40 ஆண்டுகளை கடந்து 30 ஆண்டுகளை கடந்து அவர்களுடைய மகத்தான சேவைகளுக்கு முன்னால், அவர்களுடைய உருவாக்கத்திற்கு முன்னால் நாங்கள் எல்லாம் ஒன்றுமில்லை என்பதை மனப்பூர்வமாக ஒத்துக்கொண்டு சங்கைக்குரிய பெருந்தகைகளுடைய அந்த தரிசு துறை, இந்த ஆன்மீக கல்விக்காக அவர்கள் செய்யக்கூடிய சேவைகளை அல்லாஹ் தஆலா இன்னும் பல்லாண்டுகள் தொடரச் செய்வானாக என்று மனமுருக நான் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்து எனது உரையை துவங்குகிறேன். சங்கைக்குரியவர்களே, வரலாற்று ஆய்வரங்கம். எனக்கு இந்த தலைப்பை பார்த்த உடனேயே சமுத்திரத்தை கூஜாவில் அடைப்பதை கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் பல சரித்திரங்களையே இந்த தலைப்புக்குள் கூஜாவுக்குள் அடைத்திருக்கிற ஒரு சரித்திரத்தை ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா படைத்திருக்கிறார். இனிமேல் பழமொழியை மாற்றிட வேண்டியதான். சமுத்திரத்தை கூஜாவில் அடைக்கிறது இல்லை, சரித்திரத்தையே கூஜாவில் அடைக்கிறோம். ஒரு 2 மணி நேரம் நடைபெறக்கூடிய ஒரு ஆய்வரங்கத்திற்குள் அகில உலக வரலாறுகளும் இங்கே ஒன்று திரட்டப்பட்டிருக்கிறது. ஒரு தலைப்புக்குள்ள ரசூலுல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முன்னால் அரபுலகம் என்னங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பிறப்புல இருந்து அங்க ஆரம்பிச்சிடலாம். பிறகு சிலுவை யுத்தங்கள், முகலாயர் ஆட்சியும் முடிவும் என்றெல்லாம் வருகிற பொழுது ஏறக்குறைய உலக வரலாற்றின் 99 விழுக்காடு பகுதிகளை இந்த தலைப்பு அடைய விளைந்திருக்கிறது என்று சொன்னால், சரித்திரத்தை கூஜாவில் அடைக்கிற ஒரு முயற்சியை ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவினுடைய நதுவத்துல் ஹுதா மாணவர் மன்றம் மேற்கொண்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் நடுவராக அழைக்கும் போது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. தலைப்பு கேட்ட பிறகு கொஞ்சம் நான் வாடிட்டேன். கிட்டத்தட்ட வர்ற வரைக்கும் ஆட்டோல உட்கார்ந்துக்கிட்டு கூட சில கிதாபுகளை முட்டாளா சொல்லிட்டு தான் வந்தேன். ஏன்னா இந்த தலைப்பு நாம படிச்சு முடிக்க முடியாத அளவிற்கு பிற நீண்ட விளக்கங்களை கொண்ட ஒரு தலைப்பாக விரிவான வரலாற்றை என்னுடைய அனுமானம் ஒரு 25 ஆண்டுகள் தொடர்ந்து படித்தால் வேண்டுமானால் இதை முழுவதுமாக படித்து முடிக்க முடியும். ஆனாலும் இதை எதற்கும் அஞ்சாமல், புயலுக்கும் அஞ்சாத கூட்டம் நாம். எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த கடும் மழையிலும் கூட சரித்திர ஆய்வரங்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பது நூற்றாண்டுகளை கடந்த ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதாவுக்குத்தான் அந்த தைரியம் வரும் என்று சொன்னால், சமுதாயத்தில் பல விஷயங்களை சந்தித்து பல சவால்களை சந்தித்த மாபெரும் ஜாமியா, நூற்றாண்டுகளை கடந்த இந்த ஜாமியாவிற்கு எதையும் சந்திக்கின்ற ஒரு ஆற்றலை தந்திருக்கிறான். சரித்திரத்தையே பூஜாவில் அடைக்கிற சரித்திரத்தையும் ஜாமியா மிஸ்பாஹுல் ஹுதா இப்பொழுது படைத்துக் கொண்டிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, சரித்திரம் என்றால் என்ன? சரித்திரம் என்றால் என்ன? கசஸ், கிஸ்ஸா என்ற வேர்ச்சொல், கஸ்ஸ என்ற வேர்ச்சொல்லுக்கு பாதச்சுவடுகளை பின்பற்றி நடக்குதல். பாதச்சுவடுகளை பின்பற்றி நடப்பதற்கு பெயர்தான், அதிலிருந்து வந்த வார்த்தை தான் காலச்சுவடுகளாக இருக்கக்கூடிய வரலாற்றிற்கு பாதச்சுவடுகளை வைத்து பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, மனிதனுடைய தடம் பதித்த அவனுடைய வாழ்வு இருக்கிறதே, அதுதான் வரலாறு. மனிதனின் வாழ்க்கைதான் வரலாறாக மாறுகிறது. எனவே மனிதர்கள் பதித்த தடங்கள், அவர்களுடைய பாதச்சுவடுகளைத்தான் காலச்சுவடுகளான வரலாறுகளாக நாம் கருதுகிறோம். அதற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், ஜமீஉல் உலூமி ஃபில் குர்ஆனி வலாக்கின் தகாசரத் அஃஹாமுர் ரிஜால். எல்லா கல்வி ஞானங்களும் திருக்குர்ஆனிலே இருக்கிறது, ஆனால் அவைகளை அறிந்து கொள்வதில் மனிதர்களுடைய அறிவுகள்தான் குறைவுடையதாக இருக்கிறது என்று சொல்வார்கள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா இயல்களையும் எடுத்து ஒதுக்கி இறைமறை திருக்குர்ஆனிலே அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அனைத்து துறைகள், அனைத்து இயல்களும் திருக்குர்ஆனிலே பேசப்படுகிறது. அதே போன்றுதான் வரலாற்று துறை. சூரத் யூசுஃபிலே மாரிஃபுல் குர்ஆன் புகழ்பெற்ற உருது தப்சீரை நான் எடுத்து முத்தாலா செய்கிற போது அதிலே ஒரு செய்தியை பதிவிடுகிறார்கள். சூரத் யூசுப் அல்லாஹ் தான் நஹனு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸி பிமா அவ்ஹைனா இலைக பிஹாதல் குர்ஆன். இந்த குர்ஆனில் உங்களுக்கு வஹி அறிவித்த சரிதைகளிலேயே மிக அழகிய சரிதை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சரித்திரம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அப்போ ஒரு கேள்வி வரணும், நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சரித்திரம் மாத்திரம்தான் மிக அழகானதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய சரித்திரம் அழகானது இல்லையா? அப்படி ஒரு கேள்வி வரும். அதற்கு தப்சீர் குர்துபியிலே நல்ல விளக்கம் கொடுக்கிறார்கள். ரூஹுல் பயானிலும் நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஒரு விஷயத்தில் அஹசன் அஃலல் என்பது சில சமயங்களில் உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லோரையும் தெரிவித்து அது சொல்லப்படாது, அந்தந்த துறையை சார்ந்து சொல்லப்படும், அந்தந்த பண்ணை சார்ந்து சொல்லப்படும். பனு இஸ்ரவேலர்களை பற்றி அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுகிற போது பல்லல்லாஹும் அலல் ஆலமீன், பல இடங்கள்ல உலகத்தார்களை காட்டிலும் அவர்களை நாம் மேன்மைப்படுத்தி இருந்தோம், சிறப்புப்படுத்தி இருந்தோம் என்று சொல்லுகிற போது தஃசீர் ஜலாலைனிலே அன்றைய காலத்தில் வாழ்ந்த உலகத்து மக்களில் அவர்களுக்கு சிறப்பு இருந்தது என்றுதான் பொருள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரித்திரமும் அஹ்சனுல் கஸஸ் தான், அழகிய சரித்திரம் தான். ஆனால் குர்ஆனில் பதிவு செய்யப்பட்ட சரித்திரங்களில் மிக அழகானது எது என்றால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சரித்திரம். ஏனென்றால் பல நபிமார்களுடைய சரித்திரங்களையும் திருக்குர்ஆன் பேசுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சரித்திரம் சூரத்துல் பக்கராவில் தொடங்குவது கடைசி வரைக்கும் நீடிக்கிறது. இடையிடையே பல நபிமார்களுடைய சரித்திரங்கள், அதுல ஒரு தர்த்தீபு கூட இருக்காது. எந்த நோக்கத்திற்காக வேண்டி அல்லாஹ் அங்கே பேச வருகிறானோ அதற்கு தேவைப்படக்கூடிய அந்த சம்பவங்கள் மட்டும் அங்கங்கே நபிமார்களுடைய சரித்திரங்களில் இருந்து கையாளப்படும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மஆரிஃபுல் குர்ஆன்ல என்ன சொல்ல வர்றாங்கன்னா, வரலாற்று துறை என்பது ஒரு தனித்துறை, அதற்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு வரலாறு எப்படி அமைய வேண்டும் என்பதற்கும் திருக்குர்ஆனே ரோல் மாடலாக இருக்கிறது, முன்மாதிரியாக இருக்கிறது. வரலாறு ரொம்ப நீளமா இருந்தாலும் படிக்க முடியாது, ரொம்ப சுருக்கமா இருந்தாலும் விளங்க முடியாது. எனவே மிக நீளமும் இல்லாமல் மிக சுருக்கமாகவும் இல்லாமல் நடுத்தர தன்மையோடு சூரத்து யூசுஃபை அல்லாஹு தஆலா முழுமையாக அமைத்து கொடுத்திருக்கிறான். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் கூட ஒரு தடவை நாங்கள் பாக்கியாத்து சாலிஹாத்திலே ஓதிக்கொண்டிருக்கிற போது நான் கவிகளுக்கான பல்வேறு அம்சங்களை நான் குர்ஆனில் இருந்துதான் கற்றுக்கொண்டேன். அதில் குறிப்பாக சூரத்துல் யூசுஃபை சொல்லலாம். அங்கே பாருங்கள், காட்சி காட்சியாக ஒரு காட்சியை சொல்லி முடித்து அடுத்த காட்சிக்கு போயிடும், அதுக்கடுத்த காட்சி, கனவு கண்ட காட்சி, பிறகு அவங்க கொல்ல முயற்சி செய்யக்கூடிய காட்சி, அப்புறம் சந்தையில விற்கப்படக்கூடிய காட்சி, பிறகு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அரண்மனையில் இருக்கக்கூடிய காட்சி, பிறகு ஜெயிலுக்கு போகக்கூடிய காட்சி, பிறகு அவர்கள் உளவுத்துறை மந்திரியாகக்கூடிய காட்சி, இப்படி காட்சி காட்சியாக அப்படியே ஒன்றை சொல்லி முடித்துவிட்டு சொல்லாமலேயே எந்த விஷயங்கள் எல்லாம் விளங்குமோ அது சொல்லப்பட்டிருக்காது.
இடையில உள்ள கண்ணு காது மூக்கு நாம வச்சுக்க முடியும்னா அதை அல்லாஹ் சொல்ல மாட்டான். 6666 வசனங்களில் அகில உலக மக்களுக்கும் வழிகாட்ட வேண்டிய பொறுப்பு அல்லாஹ்விற்கு இருக்கிறது. எனவே அன்பிற்குரியவர்களே, எவ்வளவு சுருக்கமாக சொல்ல முடியுமோ அந்த அளவிற்கு தெளிவாகவும் சுருக்கமாகவும் அல்லாஹ் தாலா தனது வேதத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறான். குறிப்பாக திருக்குர்ஆன் ஷரீஃப்ல ஏன் அதை அஹ்சனுல் கஸஸ் சொல்றோம்னா, முழுமையாக ஒரு சரித்திரம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சரித்திரம் மாத்திரம்தான் முழுமையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு செய்தி, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றிய செய்தி வேற எந்த குர்ஆனுடைய சூறாக்களிலும் பதிவு செய்யப்படவில்லை. சூரத்து யூசுப் அவங்களுக்குன்னே ஒரு அத்தியாயத்தை சொல்லி ஃபுல்லா பேசி முடிச்சிடறானே தவிர அடுத்து வேற எந்த பகுதியிலையும் அந்த சரித்திரம் இடம்பெறவில்லை. சரித்திரவியல் வரலாற்று துறை என்று சொல்லக்கூடிய அந்த தாரீகிற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதுவும் மனித வரலாற்றிலே மிக முக்கியமானது என்பதை உணர்த்துவதற்காக அதை இடம்பெறச் செய்து அதை அழகிய சரித்திரம் என்றும் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். அன்பிற்குரியவர்களே, எனக்கு ஒரு வரலாற்று செய்தி ஒன்று நினைவுக்கு வருகிறது. இங்கே வரும்போதுதான் இப்போ ஹஸ்ரத் அவங்க வந்த அந்த பரக்கத்துல அந்த செய்தி நினைவுக்கு வருது. இப்னு அத்தா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இதை நான் தஃசீர்ல பார்த்தேன், இதுக்கான தகவல் இப்ப கிடைச்சிச்சு. அவங்க சொல்றாங்க, லா யஸ்மஉ சூரத்த யூசுஃப மஹ்சூனுன் இல்லஸ்தராக, ஒரு கவலை உள்ளவன் சூரத்து யூசுஃபை கேட்டால் அவனுக்கு நிம்மதி கிடைக்காமல் இருக்காது என்று இப்னு அத்தா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார். வரலாறு என்பது தெரியாவிட்டால் நாம் வரலாறு படைக்க முடியாது. சரித்திரங்கள் தெரியாத ஒருவரால் சரித்திரம் படைக்க முடியாது. அதனால் தான் சொல்வார்கள், கிஸசுல் அவ்வலீன மௌஇலத்துல் ஆகிரி, முன்னோர்களுடைய சரிதைகள் இன்னோர்களுக்கு நல்லுபதேசங்கள் என்று முஃபீது தாலிபினிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற அந்த தத்துவத்தை நாம் பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, அந்த அடிப்படையிலே ஒரு சம்பவம் நினைவுக்கு வருகிறது. சரித்திரங்களை நாம் படைக்கிற போது கடந்த காலத்திலே வரலாறு என்பது திரும்பி வரக்கூடிய ஒன்றுதான். இன்று நடக்கக்கூடிய எத்தனையோ நடப்புகள் இதற்கு முன்பும் நடந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகளை எப்படி எதிர்கொண்டார்கள், எப்படி வெற்றி கிடைத்தது? துன்பமுற்ற ஒரு மனிதர் ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி ஆரம்பத்துல அவர்கள் மீது பொறாமை ஏற்பட்டு கிணற்றிலே தள்ளப்பட்டு சந்தையிலே விற்கப்பட்டு வந்தவர்கள் மன்னருடைய மாளிகைக்கு சென்று பிறகு சிறைக்கு சென்று எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்த அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒரு காலகட்டத்தில் எகிப்து நாட்டினுடைய உணவு அமைச்சராக மன்னராக மாறுகின்ற அளவிற்கு அவர்களுடைய வல்லமையை அல்லாஹ் தஆலா உயர்த்துகிறான். எனவே கால ஓட்டத்தில் நம் மனதிற்கு பல வலிகள், காயங்கள் ஏற்படுகிறது. அந்த காயங்களுக்கு ஒத்தடம் வரலாற்றில் தான் இருக்கிறது. நம் வலிகளுக்கு நிவாரணம் வரலாறுகளில் தான் இருக்கிறது. நம் வாழ்க்கைக்கு முன்னுதாரணங்கள் வரலாற்றில் தான் இருக்கிறது. கலைஞர் கருணாநிதி அவர்கள், நான் சிறு வயது பையனாக ஒரு 10-12 வயசு இருக்கும் போது பொதுவாக அரசியல் மீட்டிங் எல்லாம் ஆர்வத்தோடு கேட்பவர்கள். எங்க தகப்பனார் போவாரு, நான் கூட போயிருவேன். கலைஞர் வந்திருக்கா, நைட்டு போய் நின்றோம், காலையில தான் வந்தாரு. நைட்டு 12 மணிக்கு வர வேண்டியவர் காலையில 6 மணிக்கு வந்தாரு. வந்துட்டு சொன்னாரு, நான் 6 மணி நேரம் முன்னால் வந்து விட்டேன், 12 மணிக்கு தானே எனக்கு டைம், நான் 6 மணி நேரம் முந்தி வந்துட்டேன், தாமதமா வந்ததை அப்படி ஜமாளிச்சார். அந்த காலகட்டம் எப்படிப்பட்ட காலகட்டம் சொன்னா, ஒரு அரசியலை நம் வரலாறு என்பது அன்பிற்குரியவர்களே, வரலாற்றிலே அரசியல் இருக்கிறது, ஆன்மீகம் இருக்கிறது, அன்புமிக்க குடும்பவியல் வாழ்க்கை இருக்கிறது, அனைத்தும் வரலாறு நமக்கு கற்றுத்தரும். வரலாறு, ஒரு வரலாற்று நாயகர்களுடைய அரசியல் வாழ்க்கை, அவருடைய குடும்ப வாழ்க்கை எல்லாம் நமக்கு படமாக கிதாபுகளிலே பாடமாக அமைத்து தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே கலைஞர் கருணாநிதி அவர்கள் திமுக இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிற போது அந்த கட்சி வைகோ அவர்களினால் அந்த கட்சி பிளவுபட்டு மதிமுக உதயமாகிவிட்டது. திமுகவுக்கு எதிரான பிரச்சாரங்கள் சூடாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்பொழுது நடைபெறக்கூடிய தேர்தல், அந்த நேரத்துல ஒரு கதை சொல்லுகிறார். கதைகள் என்பது எவ்வளவு மனதுக்கு ஆறுதலை தரும் என்பதற்காக இந்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். அவர் சொன்னார், பாம்பும் கீரியினுடைய கதையை சொன்னார். பாம்பும் கீரியும் சண்டை போட்டுக் கொள்கிற போது, அன்பிற்குரியவர்களை, சண்டை போட்டுக் கொள்கிற போது நீண்ட நேரம் அந்த சண்டை நடக்கும். கடைசியில அந்த பாம்பை வந்து கீரி அடிச்சு கொன்றும். ஆனா பாம்பு பல தடவை அந்த சண்டையில கீரியை கடிச்சு போடும். அப்படியே விட்டோம்னா கொஞ்ச நேரத்துல அந்த விஷம் ஏறி கீரி பிள்ளை இறந்து போயிடும். அதனால பாம்போடு நடந்த அந்த சண்டைக்கு பின்னாலே கீரி பிள்ளைகள் செய்கிற வேலை என்ன தெரியுமா?
காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு மூலிகையை நோக்கி ஓடுமா. அந்த மூலிகையிலே பிறண்டு அது தன்னுடைய உடம்பை திரண்டு எழுந்திருக்கிற போது அது விஷ முறிவாக அமைந்துவிடும். அதை அந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு, இன்று நான் எனது இயக்கத்தை சார்ந்தவர்கள் கட்சியை விட்டு வெளியேறி எனக்கு பல காயங்களை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். மூலிகைகளான மக்களே, உங்களை விஷமுறிவிற்காக எப்படி கீரி பிள்ளைகள் தேடி வருகிறதோ அதே போன்று உங்களை நான் தேடி வந்திருக்கிறேன் என்று சொன்னார். இந்த இப்னு அத்தா ரஹ்மத்துல்லாஹுடைய சொல்லும் எனக்கு அதைத்தான் நினைவூட்டுகிறது. வரலாறுகள் தான் இன்னைக்கு இந்திய தேசத்தில் உலகம் முழுவதும் பலஸ்தீனிலே, லெபனானிலே முஸ்லிம்கள் படக்கூடிய அந்த கஷ்டங்களை எல்லாம் பார்க்கிற போது இது போன்று எத்தனையோ பெரிய கஷ்டங்களை இந்த இஸ்லாமிய சமூகம் கண்டுவிட்டுத்தான் மீண்டும் மீண்டும் அது வளர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைய ஆய்வுகள் சொல்லக்கூடிய உண்மை, உலகத்தில் இப்பொழுதும் வேகமாக வளரக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் தான். குறிப்பாக அமெரிக்காவில் கூட அதிகமாக வளரக்கூடிய எத்தனையோ மதங்கள் உலகத்துல இருக்கு. அதிலேதான் அந்த எத்தனையோ மதங்கள் வளர்ச்சி அடையாமல் குன்றி போய் கொண்டிருக்கிற போது, அல்லது லேசான வளர்ச்சி கண்டு கொண்டிருக்கிற போது, மிகப்பெரிய வளர்ச்சியை இந்த சூழலிலும் இஸ்லாத்தை பயங்கரவாதம், தீவிரவாதம் என்று பல்வேறு அவதூறுகளை இஸ்லாத்தின் மீது சொல்லப்படுகிற போதும் கூட மிகப்பெரிய வளர்ச்சி கொண்டிருக்கக்கூடிய ஒரே மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் என்று சொன்னால் நாம் சத்திய வழியிலே இருக்கிறோம், நேரிய வழியிலே இருக்கிறோம். நமது சுய வரலாறு நமக்கு முதலிலே தெரிந்திருக்க வேண்டும். வரலாறை தெரிந்து கொண்டால் தான் வரலாறு படைக்க முடியும். எனவே வரலாற்றை தெரிந்து கொண்டு வரலாற்றை படைக்க வேண்டும் என்ற உத்வேகத்தோடு மாணவ கண்மணிகள் இப்பொழுது இந்த வரலாற்று ஆய்வு அரங்கத்திலே உரையாற்ற இருக்கிறார்கள். அவர்களுக்கு மொத்தம் 12 நிமிடங்கள் வழங்கப்படும். யதார்த்தமா மற்ற விழால 10 நிமிஷம் தான். இப்போ வரலாறுங்கிறதுனால 10 நிமிஷம் தான்.
10 நிமிஷம். ஏ, முழு வரலாறு பேச முடியாதுப்பா. வரலாறு சுருக்கி தான் பேசணும். போதும், 10 நிமிஷம்.
அது 10 நிமிடங்கள், 8 நிமிடத்துல உரையை இறுதி கொண்டு வந்தோம்னா 10 நிமிஷத்துல முடிக்கணும். எனவே நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னங்க, நான் வந்து என்னங்க ரத்தின சுருக்கமான வார்த்தைகளை கொடுக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். எனவே ரத்தின சுருக்கமாக அவருடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய நீங்களும் என ரத்தின சுருக்கமாக உங்களுடைய உரைகளை அமைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு இப்பொழுது சிலுவை யுத்தங்கள் என்ற தலைப்பில் தனது வரலாற்று ஆய்வுகளை பதிவு செய்வதற்காக அன்பிற்குரிய முகமது ஷாக்கிர் அவர்கள், முத்தவல் வகுப்பை சார்ந்த முகமது ஷாக்கிர் அவர்கள் இங்கே சிலுவை யுத்தங்கள் என்ற தலைப்பிலே தனது ஆய்வை பதிவு செய்ய வருகிறார். ஷாக்கிரே வருக, நன்றியோடு நல்லுரை தருக.